Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்க வச்சு பணியாரம் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி இதுக்கு 3 சக்கரவள்ளி கிழங்க தோல் சீவிட்டு தண்ணியில் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம தோல் சீவி எடுத்து வச்சிடலாம். தண்ணியில் போட்டால் கருக்காமல் இருக்கும், அதுக்காக தான் தண்ணியில் போட்டிருக்கிறேன். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நான் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ 15 நிமிஷம் கழிச்சிடுச்சிங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. ஒரு கரண்டியை வச்சுட்டு மசிச்சு பார்த்திங்கனாலே தனியாக வந்துடும். இது கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு டம்ளரோ ஒரு சின்ன கிண்ணமோ எது வேணாலும் வச்சு நல்லா இதை மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா மசிச்சதுக்கப்புறமா தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்குறாங்க, அதையும் நல்லா சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இது ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் போல் ஊற விட்டுறலாங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நான் திக்காக எடுத்துருக்குறேங்க. இப்போது பணியாரக்கல்லில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்குறாங்க. இப்போ ஒவ்வொரு குழியிலையும் நம்ம இந்த மாவை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யலாங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வரும்.
இப்போ மாவெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், இது ஒரு பக்கமாக வெந்திருக்குது. மறுபக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கை வச்சு பணியாரம் செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Okay friends, tata, bye bye.